ஹாய், வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்ச்சொல். இந்த வேர்ச்சொல்லில் இருந்து நம்ம வந்து ஒரு பெயரெச்சமாகவோ வினையெச்சமாகவோ வினை முற்றாகவோ வினையால் அணையும் பெயராகவோ தொழில் பெயராகவோ என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் இந்த ரெண்டு டாபிக் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு டீட்டெயில் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அது நல்ல வியூஸ் 1 லேக்குக்கு மேலே வியூஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் தமிழுக்கான வகுப்புகளை நம்ம அடுத்து பிளேலிஸ்ட்டாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தொடங்க போகிறோம். ஸோ இதில் நமக்கு எப்படி கேள்விகள் கேட்குறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெயரச்சத்தை கொடுத்து ஒரு வினைமுற்றாக மாற்றுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? இல்லைனா ஒரு வினையாளனையும் பெயரை கொடுத்துட்டு ஒரு பெயரச்சமாக மாற்றுக அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வார்த்தை ஒரு சொல்லை கொடுத்துட்டு அந்த சொல் எந்த வகையான இலக்கணம், பெயரச்சமா வினையச்சமா வினைமுற்றா வினையாளனையும் பெயரா. ஸோ இந்த பெயரச்சத்திலையுமே பார்த்தீங்கன்னா வகைகள் இருக்கு, வினையச்சத்திலையும் வகைகள் இருக்கு, வினைமுற்றிலையும் வகைகள் இருக்கு. ஸோ இதை எல்லாமே நீங்கள் தெளிவாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரே வீடியோவில் புக்கையே தூக்காமல் நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் இந்த இலக்கணத்தை பொறுத்தவரை. ஏன்னா எல்லா எக்ஸாமுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வைக்கக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் இப்போ வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றத ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இதை நீங்கள் தெளிவாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எளிமையான மதிப்பெண் வந்து என்ன செய்யுது அப்படின்னா உண்டு. ஓகேவா? ஸோ டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன், கவனிங்க. ஸோ ஃபஸ்ட்டு எச்சம். எச்சம் அப்படின்னா அது வந்து என்னது? மிச்சம். ஓகேவா? எந்த ஒரு சொல், ஆல்ரெடி நம்ம சொல் பார்த்துட்டோம். எந்த ஒரு சொல் முழுமை பெறாமல் முற்று பெறாமல் ஏதோ ஒரு சொல்லுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுதான் எச்சம். ஸோ இந்த எச்சம் அப்படின்றது இரண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வந்து என்னது? வினையெச்சம். ஓகேவா? ஸோ எச்சம் அப்படின்னா ஒரு வினை சொல்லானது முற்று பெறாமல், ஒரு வினை சொல்லானது முற்று பெறாமல் ஒரு பெயரையோ வினையையோ பின்னாடி ஏற்பதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு பெயர் தான் வந்து என்னது அப்படின்னா எச்சம். அது பெயரை ஏற்றால் பெயரெச்சம், வினையை ஏற்றால் வினையெச்சம். ரொம்ப முக்கியமான இது. ஓகேவா? ஸோ ஒரு வினை சொல்லானது, ஒரு வினை சொல்லானது. ஓகேவா? அப்போ ஒரு வினை சொல்லானது அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ ஒரு வினை சொல் அப்படின்னா என்ன? வந்தான், சென்றான். ஸோ இதெல்லாம் வந்து என்னது? ஒரு வினைச்சொல். ஓகேவா? வினைச்சொல். இந்த வினைச்சொல் ஓகேவா, படித்தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வார்த்தை படித்தான். இந்த மாதிரி ஒரு வினைச்சொல் முற்று பெறாமல் முற்று பெறாமல் முற்று பெறாமல், ஓகேவா, முற்று பெறாமல் நிக்குது. படித்த, ஓகேவா, வந்த, சென்ற, இந்த மாதிரி முற்று பெறாமல் நினைச்சது இருக்குது. அப்படி முற்று பெறாமல் இருந்து அது வந்து எச்சம்.
இதுக்கு பின்னாடி படித்த அப்படின்ற இந்த வார்த்தை சொல்லானது இதற்கு பின்னாடி ஒரு வார்த்தையை என்ன செய்ய போகுது அப்படின்னா சேர்க்க போகுது. அந்த வார்த்தை ஒரு பெயர் சொல்லை சேர்த்துச்சு அப்படின்னா அது வந்து பெயரெச்சம். ஒரு வினை சொல்லை சேர்த்துச்சு அப்படின்னா அது வினையெச்சம். பெயர் சொல்லா என்ன, வினை சொல்லா என்ன, இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? சொல்லோட அந்த இதில், அதாவது இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படுது, இலக்கிய அடிப்படையில் எத்தனை வகைப்படுது, இயற்சொல்லாம் என்ன, திரிச்சொல்லாம் என்ன, திசை சொல்லலாம் என்ன, வட சொல்லலாம் என்ன, அப்புறம் வந்து பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இலக்கண அடிப்படை, இலக்கிய அடிப்படை எல்லாமே டீட்டெயிலாக போட்டுட்டோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வினைச்சொல் இதெல்லாம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஓகே, அப்போ பெயரெச்சம் அப்படின்னா பெயரை ஏற்றால், பெயருக்காக நின்றால் அது பெயரெச்சம். வினையெச்சம் அப்படின்னா ஒரு வினைக்காக நின்றால் வினையெச்சம். ஸோ இதோட வகைகளையும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அப்படியே ஒன் பை ஒன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஓகேவா? இந்த பெயரெச்சமானது நான்கு வகைப்படுது. இந்த பெயரெச்சமானது என்னப்படுது? நான்கு வகைப்படுது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம். ஸோ பெயரெச்சம் அப்படின்றது நான்கு வகைப்படுது. ஒன்று வந்து என்னது? தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம், இன்னொன்று எதிர்மறை பெயரெச்சம், இன்னொன்று ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த மாதிரி இந்த பெயரெச்சம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா நான்கு வகைப்படுது. ஸோ பெயரெச்சம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு பெயர் சொல்லை, ஒரு முற்றுபெறாத ஒரு வினைச்சொல் ஒரு பெயர் சொல்லை ஏற்குமாயின் அது பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் நான்கு வகைப்படுது. தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு நான்கு வகைப்படுது. அதில் முதல் பெயரெச்சம் வந்து என்னது? தெரிநிலை பெயரெச்சம். ஸோ தெரிநிலை பெயரெச்சத்தை பற்றி என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஒரு பெயரை ஏற்க எஞ்சி நிற்கும் வினை சொல்லானது, ஒரு பெயரை ஏற்க எஞ்சி நிற்கும், அதான் சொன்னல, ஒரு பெயர் சொல்லை ஏற்பதற்காக நிற்கக்கூடிய அந்த வினை சொல்லானது காலத்தை வெளிப்படையாக காட்டுமாயின், காலம் மீன்ஸ் என்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மாதிரி முக்காலத்தில் ஏதோ ஒரு காலத்தை வெளிப்படையாக காட்டுமாயின் அதற்கு தெரிநிலை, அதான் தெரிவிக்குது. ஓகேவா? அது என்னது? தெரிவிக்குது. தெரிநிலை காலத்தை வந்து என்ன செய்யுது? தெரிவிக்குது. அதனால தெரிநிலை பெயரெச்சம் என்று பெயர். ஓகேவா? சரி, அப்போ செய்த மாணவன், செய்த மாணவன். அப்போ இந்த மாணவன் அப்படின்றது என்னது? ஒரு பெயர் சொல். அப்ப இந்த செய்த அப்படின்றது என்னது? பெயர் எச்சம். பெயர் சொல் வாங்குறதுக்காக நிற்கக்கூடிய, ஏங்கி நிற்கக்கூடிய இந்த முற்றுபெறாத வினைச்சொல், இது வந்து என்னது? பெயர் எச்சம். அப்ப இந்த செய்த மாணவன் அப்படின்றது, இதுக்கு பின்னாடி ஒரு வார்த்தை மாணவன் அப்படின்னு போடும்போது செய்த மாணவன் அப்படிங்கும்போது அது வந்து என்ன செஞ்சு, அந்த செயல் முடிஞ்சு போச்சு. அப்ப இது வந்து ஒரு இறந்த காலம். செய்கின்ற, செய்யும், செய்த, அதே சேம் வார்த்தை தான், அப்படியே திரும்ப அதோட எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ இப்படி நம்ம போடும் பொழுது இது வந்து என்ன ஆகுது? இது இறந்த காலம். செய்கின்ற மாணவன், செய்கின்ற மாணவன். அப்ப அது நிகழ்காலம். செய்கின்ற, செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், நிகழ்காலத்தை காட்டுது. செய்யும் மாணவன், அதாவது செய்ய போற மாணவன், அது வந்து எதிர்காலத்தை வந்து என்ன செய்யுது அப்படின்னா காட்டுது. இந்த மாதிரி முக்காலத்துல ஏதாவது ஒரு காலத்தை வந்து என்ன செய்யும் அப்படின்னா அது வந்து காட்டும். அதனால தான் இதற்கு பேர் வந்து என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்குது, வச்சிருக்குது. ஓகேவா?
ஸோ குறிப்பு பெயரெச்சம். அடுத்தது என்னது? குறிப்பு பெயரெச்சம். ஸோ இந்த குறிப்பு பெயரெச்சம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பு வினைமுற்று சொல் பண்பின் அடிப்படையில் மட்டும் எஞ்சி நின்று ஒரு பெயரை ஏற்குமாயின் அதற்கு குறிப்பு பெயரெச்சம். ஸோ இது வந்து என்ன செய்யாது, முக்காலத்தையும் வந்து என்ன செய்யாது, காட்டாது. ஸோ இதை ரொம்ப சிம்பிளாக என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தெரிநிலை பெயரெச்சம் இருக்கு இல்லையா, செய்த. ஸோ செய்த அப்படின்ற ஒரு தெரிநிலை பெயரெச்சம் இருக்கு. இந்த தெரிநிலை பெயரெச்சத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதோட இன்னொரு வகையான எதிர்மறை பெயரெச்சமாக மாற்றலாம். செய்த, செய்யாத. செய்த அப்படின்றத என்ன செய்யலாம், நம்ம செய்யாத அப்படின்னு எதிர்மறை பெயரெச்சமாக மாற்றிக்கலாம். அல்லது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் செய்யா அப்படின்னு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஒரு பெயரெச்சத்தை, தெரிநிலை பெயரெச்சத்தை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாகவும் எதிர்மறை பெயரெச்சமாகவும், அல்லது எதிர்மறை பெயரெச்சத்தை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இந்த மூணையும் அப்படியே ஒவ்வொன்றா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு பெயரெச்சமாக மாற்றிக்கலாம். ஆனால் அந்த குறிப்பு பெயரெச்சமாக என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. சொல்ல புரிச்சா? நான்கு வகை இருக்கு இல்லையா, தெரிநிலை, குறிப்பு, எதிர்மறை, ஈறுகட்ட எதிர்மறை, இந்த நான்கு வகைகள் இருக்கு இல்லையா. இந்த நான்கு வகைகளில் இந்த குறிப்பு பெயரெச்சத்தை தவிர மிச்ச மூன்று பெயரெச்சத்தையும் நம்ம ஒவ்வொரு பெயரெச்சமாகவும் என்ன செஞ்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த குறிப்பு பெயரெச்சத்தை வேற பெயரெச்சமாகவும் மாற்ற முடியாது, வேற பெயரெச்சத்தை குறிப்பு பெயரெச்சமாகவும் என்ன செய்ய முடியாது அப்படின்னா மாற்ற முடியாது. ஓகேவா? சரி, இப்போ கவனிங்க. நல்ல, இந்த நல்ல அப்படின்றதுக்கு பின்னாடி நம்ம ஒரு பெயர் சொல்ல தான் போட முடியும். அதனால இது வந்து என்னது அப்படின்னா பெயரெச்சம். என்ன பெயரெச்சம் அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நல்ல அப்படின்றத நம்ம என்ன செய்ய முடியாது, இன்னொரு பெயரெச்சமாகவோ அல்லது ஒரு வினையச்ச சொல்லாகவோ என்ன செய்ய முடியாது அப்படின்னா மாற்ற முடியாது. சார் எப்படி சார் பெயரெச்ச சொல்ல வீரச்ச சொல்ல மாற்றலாம் அப்படின்னு கேட்டால், செய்த அப்படின்றது மாணவன் அல்லது பையன் அப்படின்ற ஒரு பெயர் சொல்ல ஏற்குது. ஓகேவா? இதே இந்த வார்த்தையை செய்த அப்படின்றத செய்து அப்படின்னு நம்ம மாத்திட்டோம்னு வச்சுக்கோங்க. செய்து அப்படின்னு மாத்திட்டோம்னா செய்து வந்தான். அப்போ இது வினை சொல்லை ஏற்குது. அப்போ இந்த செய்த அப்படின்றத செய் அப்படின்ற ஒரு வேர் சொல்லை, செய் அப்படின்ற ஒரு வேர் சொல்லை பெயரெச்சமாகவும் வினையெச்சமாகவும் நம்ம மாற்றிக்கலாம், வினை முற்றாகவும் என்ன செஞ்சுக்கலாம், மாற்றிக்கலாம். பட் இந்த குறிப்பு அப்படின்றதுல என்ன செய்ய முடியாது, வேறொரு இதாக என்ன செய்ய முடியாது அப்படின்னா நம்மளால மாற்ற முடியாது. ஓகேவா? ஸோ நமக்கு தெரிநிலை பெயரெச்சம்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சு போச்சு, குறிப்பு பெயரெச்சம்னா என்ன அப்படின்றது என்ன செஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? ஸோ ஏற்கனவே சொன்னதுதான். எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா ஒரு பெயரெச்சமானது எதிர்மறை பொருளில் எஞ்சி நிற்குமாயின், அதாவது ஒரு தெரிநிலை பெயரெச்சம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே நம்ம ஆப்போசிட்டா செய்வான் அப்படின்னா செய்ய மாட்டான், படிப்பான் அப்படின்னா படிக்க மாட்டான், இந்த மாதிரி ஒரு ஆப்போசிட் வார்த்தையா நம்ம மாத்துறோம் அப்படின்னா அதுதான் எதிர்மறை பெயரெச்சம். இது சொல்லின் இறுதியில் தா என்ற எழுத்தை கொண்டு முடிந்திருக்கும். இது என்ன சொல்லியிருக்கோம் அந்த வார்த்தையில? ஓகேவா? செய்த பையன் அப்படின்னா செய்யாத பையன், படித்த பையன் படிக்காத பையன், இந்த மாதிரி தா அப்படின்ற வார்த்தையில வந்து என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா போய் நிற்கும். ஓகேவா? சரி, இது வந்து என்னது?
ஓகே, அவ்வெழுத்திற்கு முன் ஆ என்னும் எதிர்மறை இடைநிலை எழுத்தை கொண்டு நிற்கும். ஆ அப்படின்றது அதுக்கு முன்னாடி வந்து என்ன செய்யும்? நிற்கும். அதாவது ஒரு எதிர்மறை பெயரெச்சம்னா தா இருக்கும், அதற்கு முந்தின எழுத்து ஆவண்ணா அப்படின்ற ஒரு நெடில் எழுத்தை, ஆவண்ணா அப்படின்ற ஒரு நெடில் எழுத்தை வந்து என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா நிற்கும் அப்படின்றதான் எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? ஸோ அப்போ ஓடிய மாணவன், ஓடாத மாணவன், படித்த பையன், பாடிய பையன், பாடாத பையன், செய்த மாணவன், செய்யாத மாணவன், இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? மாற்றிக்கலாம். ஓடாத வண்டி, பாடா மாணவி. ஸோ பாடாத மாணவி. ஓகேவா? பாடாத மாணவி, இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா இதற்கு பேர் வந்து என்ன அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சம். அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன சார்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா அந்த எதிர்மறை பெயரெச்சம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை பெயரெச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த கடைசி எழுத்தான ஈறு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா ஓடாத, ஓடா, ஓடாத அப்படின்னா என்னது? ஓடா. இந்த மாதிரி அதோட ஈறு செய்யாத அப்படின்னா செய்யா, இது வந்து என்னது? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ ஒரு எதிர்மறை பெயரெச்சத்தில், ஒரு எதிர்மறை பெயரெச்சத்தில் ஈற்று எழுத்தானது கெட்டு வருவது, கடைசி எழுத்தானது கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது பெரும்பாலும் ஆ என்னும் எழுத்தை கொண்டு முடிந்திருக்கும். அதான் சொன்னல, ஓடிய, ஓடாத அப்படின்றது எதிர்மறை, ஓடா ஆ அப்படின்னு என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா முடிஞ்சிருக்கும். இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? ஸோ பெயரெச்சத்தோட வகைகள்ல அடுத்த வகை என்ன அப்படின்னா வினையெச்சம். அடுத்த வகை வந்து வினையெச்சம். ஸோ இந்த வினையெச்சம் அப்படின்றது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஒரு முற்றுபெறாத ஒரு வினைச்சொல், ஒரு வினைச்சொல் முற்றுபெறாத ஒரு வினைச்சொல், ஒரு வினைச்சொல்லை முற்றுபெறாத ஒரு வினைச்சொல் பின்னாடி ஒரு வினைச்சொல்லை அல்லது ஒரு வினை முற்றை ஏற்குமாயின் அது வினை எச்சம். இது பெரும்பாலும் ஆ உ இ ஈ இன்னும் 5 விகுதியில் ஏதேனும் ஒரு விகுதியை கொண்டு என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா முடிந்திருக்கும். சரியா? ஸோ இது அகர ஈற்று வினையெச்சம், உகர ஈற்று வினையெச்சம், இகர ஈற்று வினையெச்சம், இந்த மாதிரி இதுக்கு தகுந்த ஆ உ, இந்த கடைசியில் ஆ வந்தால் அகர ஈற்று, இது உகர ஈற்று, இது வந்து இகர ஈற்று. ஓகேவா? இது வந்து அந்த பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வினையெச்சம் இருக்கு இல்லையா, அந்த வினையெச்சம் அப்படின்றது இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். பெயரெச்சம் 4 வகைப்படும், இது வந்து 2 வகைப்படும். ரொம்ப சிம்பிள், நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். தெரிநிலை அப்படின்னா என்ன செய்யும்? காலத்தையும் செயலையும் என்ன செய்யும்? நமக்கு காட்டும். தெரிநிலை அப்படின்னா என்னது? அங்கேயும் அது சேம் அதான் பார்த்தோம். காலத்தையும் செயலையும் காட்டுனா அது வந்து என்னது? தெரிநிலை வினையெச்சம். காட்டலை அப்படின்னா என்னது? குறிப்பு வினையெச்சம். ஸோ படித்து தேறினான். இதே வந்து பாருங்க, நல்லா பாருங்க. படி அப்படின்னா வேர்ச்சொல், படித்த அப்படின்னா அது வந்து என்னது? ஒரு பெயரெச்சம். என்ன பெயரெச்சம்? தெரிநிலை பெயரெச்சம். அதே படிக்காத அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சம். படிக்கா அப்படின்னா என்னது? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ பெயரெச்சம் ஃபுல்லாகவே இருக்கு. வினையெச்சம் அப்படின்னா படித்து, ஓகேவா? படித்து தேறினான், படிக்க செல்கின்றான், ஓகேவா? இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மாற்றிக்கலாம். ஸோ இதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கடைசியில் ஆ வந்தால் பெயரெச்சம், ஊ வந்தால் வினையெச்சம் அப்படின்றது மாதிரிலாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. பாருங்க, படிக்க இங்கே என்ன செஞ்சிருக்கு? ஆ தான் வந்திருக்கு. ஆனால் இது வந்து என்ன கிடையாது? பெயரெச்சம் கிடையாது, வினையெச்சம். ஓகேவா? ஸோ இந்த ஆ வந்தா, ஈ வந்தா, ஊ வந்தா அந்த மாதிரிலாம் என்ன செய்யாதீங்க அப்படின்னா பார்க்காதீங்க. ஓகேவா? சரி, இவ்வாறு காலத்தையும் செயலையும் உணர்த்தி வினைமுற்றை கொண்டு முடிஞ்சால் அது வந்து என்னது? தெரிநிலை பெயரெச்சம். ஸோ படித்து படித்து தேறினான். ஓகேவா? ஸோ இது காலத்தை வந்து என்ன செய்யுது? நமக்கு காட்டுது. படிக்க செல்கின்றான், இப்போதான் போய்கிட்டு இருக்கான், அப்போ நிகழ்காலம். இந்த மாதிரி காலத்தை வந்து என்ன செய்யும் அப்படின்னா காட்டும். சரியா? அடுத்து குறிப்பு வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம் அப்படின்றது என்ன செய்யும்? குறிப்பை மட்டும்தான் என்ன செய்யும்? காட்டும், வேற எதையும் காட்டாது. மெல்ல பேசினான், மெல்ல பேசினான். அப்ப மெல்லக்கு பின்னாடி நமக்கு என்ன வருது? ஒரு வினைச்சொல் வருது. ஆனால் இந்த வினைச்சொல்லை ஏற்றாலும் இதை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது? குறிப்பை மட்டும்தான் காட்டுது. இதை நம்ம ஒரு பெயரச்சமாகவோ வினைமுற்றாகவோ வினையால் இணையும் பெயராகவோ இதை என்ன செய்ய முடியாது? மாற்ற முடியாது. ஸோ குறிப்புனா வேற ஏதாகவுமே என்ன செய்ய முடியாது? மாற்ற முடியாது அப்படின்னு நினைச்சுக்கலாம். நம்ம மைண்ட் நினைச்சுக்கலாம், வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வினைமுற்று, அதோட சேர்த்தாப்புல என்ன செஞ்சிடலாம்? நம்ம வினைமுற்றையும் பார்த்துடலாம். ஸோ முற்றச்சம், அதாவது பெயரச்சம் வினையச்சம் பார்க்கும்பொழுது முற்றச்சம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். முற்றச்சம் அப்படின்னா என்ன? முற்று பெற்றிருக்கும். அந்த அந்த முற்று பெறாத வினைச்சொல் அப்படின்றது என்ன செஞ்சிருக்கும்? முற்று பெற்றிருக்கும், அவ்வளோதான். வினைச்சொல்லானது எஞ்சி நின்று மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடியுமானால் அது வினைமுற்று எனப்படும். ஸோ முற்றச்சம்னால என்னது? அது ஒரு வினைமுற்று தான். அதனால அதை தான் நம்ம பார்க்கவே போகிறோம். அந்த முற்றச்சம் அப்படின்றது வினைமுற்று அப்படின்றதும் நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து என்னது அப்படின்னா ஒன்று தான். இந்த முற்று வினை, இந்த வினைமுற்று அப்படின்றத முற்று வினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வினைமுற்று அப்படின்றத என்ன சொல்லுவாங்க? வினைமுற்று அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? அந்த முற்று பெறாத வினைச்சொல் வினைச்சொல்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்ல, பெயரச்சம் வினையச்சத்துக்கு அந்த சொல் முற்று பெற்றுச்சு அப்படின்னா அதான் வந்து என்னது அப்படின்னா வினைமுற்று. இப்போ அருளரசு வந்தான், இந்த வந்தான் அப்படின்றது வினைமுற்று. நடந்தான் அப்படின்றது என்னது? வினைமுற்று. இத்தொடரில் இருக்கக்கூடிய இந்த வந்தான் நடந்தான் அப்படின்றது என்னது? வினைமுற்று. ஸோ முற்று பெற்றுச்சுன்னா இது வந்து என்னது? வினைமுற்று, அவ்வளோதான். மற்றபடி இதில் வேற எதுவுமே வந்து என்ன செய்யாது, நமக்கு தேவையில்லை. சும்மா அதோட சென்டென்ஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேவா? அப்போ இந்த வினைமுற்று அப்படின்றது என்ன வகைப்படுது அப்படின்னா நான்கு வகைப்படுது. வினைமுற்றும் என்ன செய்யுது அப்படின்னா நான்கு வகைப்படுது. தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு இந்த வினைமுற்றும் என்ன செய்யுது அப்படின்னா நான்கு வகைப்படுது. இதெல்லாம் தெரிநிலை, குறிப்பு, ஏவல், வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு 4 வகை இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிநிலை வினைமுற்று அப்படின்றத நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துலாம். ஸோ தெரிநிலை வினைமுற்று, தெரிநிலை பெயரெச்சமும் தெரிநிலை வினையெச்சமும் என்ன செய்யும் அப்படின்னா காலத்தை காட்டும் இல்லையா? தெரிநிலை பெயரெச்சமும் தெரிநிலை வினையெச்சமும் என்ன செய்யும்? காலத்தை காட்டும். ஆனால் அந்த தெரிநிலை வினைமுற்று அப்படின்றது செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்னும் ஆறினையும் தெரிவித்து காலத்தையும் என்ன செய்யும் அப்படின்னா காட்டும். வெளிப்படையாக என்ன செய்யும் அப்படின்னா காட்டும். ஓகேவா? அப்போ உழுதான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னது உழுதான் அப்படின்னா செய்பவன் யாரு? இந்த உழுதான் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுல செய்பவன், அந்த உழுதல் அந்த வேலையை செய்பவன் யாரு அப்படின்னா உழவன். செய்யக்கூடிய கருவி வந்து என்னது? கலப்பை. நிலம் வந்து என்னது? வயல். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் செயல் வந்து என்னது? உழுதல். காலம் வந்து என்னது? உழுதான் இல்லையா, இறந்த காலம். செய்பொருள் என்னது? நெல். இந்த மாதிரி ஒவ்வொரு காலத்தையும் வந்து என்ன செய்யும் அப்படின்னா காட்டிடும். ஒவ்வொன்றையும் செய்பவன், கருவி, நிலம், செயல், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா காட்டிடும். அப்படி காட்டுச்சுன்னா அது வந்து என்னது? தெரிநிலை வினைமுற்று. சரியா? அப்போ குறிப்பு வினைமுற்று அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. ஸோ குறிப்பு வினைமுற்று அப்படின்னா அது வந்து என்னது? பொருள் முதல் ஆறினையுமே அடிப்படையாக கொண்டு வந்திருக்கும். என்னது பொருள் முதல்? நம்ம பெயர் சொல் இருக்கு இல்லையா, பெயர் சொல்லோட வகைகள் 6 வகைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் 6 இருக்கு இல்லையா, அந்த ஆறையுமே வந்து என்ன செய்யும் அப்படின்னா கொண்டு வந்து காட்டும். ஏதாவது ஒன்றை வந்து என்ன செய்யும் அப்படின்னா கொண்டு வந்து காட்டும். ஓகேவா? ஸோ எப்படி காட்டும் அப்படின்னு பாருங்க. பொன்னன், விழுப்புரத்தான், சித்திரையா. வினைமுற்றுனா என்ன? அதோட அந்த சொல் வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா முடிஞ்சிடணும். அப்ப இதோட அந்த சொல் வந்து என்ன செஞ்சிருச்சு? முடிஞ்சிருச்சு. அவன் பொன்னன், அவன் வந்து என்னது? பொன்னன் அப்படின்னா என்னது? பொருட்கள், நிறைய பொருட்கள், செல்வம் செழிப்பவன் அப்படின்னு அர்த்தம். பொன்னை உடையவன், ஸோ பொருள் உடையவன். அவன் விழுப்புரத்தான் அப்படின்னு என்னது? விழுப்புரத்துக்காரன். அவன் வந்து விழுப்புரத்துக்காரன். ஸோ இடத்தை வந்து என்ன செய்யுது? குறிக்குது. அவன் சித்திரையான் அப்படின்னா என்னது? சித்திரையில் பிறந்தவன். அவன் கண்ணன் அப்படின்னா என்னது? கண்களை உடையவன். ஸோ இந்த மாதிரி என்ன செய்யுது? கண் அப்படின்னா என்னது? அது வந்து சினை இல்லையா? கண் அப்படின்னா சினை. ஒரு ஒரு பெரிய பொருள் இருக்கு, அதாவது ஒரு மனிதன் இருக்கு, அந்த மனிதனோட உறுப்புகள் எல்லாமே வந்து என்னது? சினை அப்படின்றதுல வந்துடும். ஓகேவா? சரி, அடுத்து ஒன்று என்ன அப்படின்னா ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா, நடந்தான். என்னது? நடந்தான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, நடந்தான். ஸோ அந்த நடந்தான் அப்படின்றத இந்த மாதிரி ஆய், ஈர், மின் இதோட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த வினைமுற்றில் இருக்கக்கூடிய கடைசி எழுத்துக்கள் கூட இதை நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து என்னது? அப்படியே ஒரு ஏவல். அந்த வினைமுற்றிலேயே நம்ம ஒரு ஆளை வேலை ஏவுற மாதிரி என்ன செஞ்சிடும் அப்படின்னா முடிஞ்சிடும். ஓகேவா? இந்த ஆய் அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஒருமைக்கு சேர்க்கிறது. ஈர் மின் வந்துச்சு அப்படின்னா அது என்னது? பன்மை, பல பேரை சொல்றது மாதிரி. ஓகேவா? ஸோ முன்னிலை இடத்தில் கட்டளை பொருளும் தரும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று எதிர்காலத்தை வந்து என்ன செய்யும் அப்படின்னா காட்டும். ஒருமை பன்மையை வந்து என்ன செய்யும்? உணர்த்தும். ஓகேவா? நடப்பாய், ஏற்றுவாய். ஓகேவா? இது எல்லாமே வந்து என்னது? அந்த பொருட்களை ஏற்றுவாய், அந்த பொருட்களை ஏற்றுவாய், வேகமாக நடப்பாய் அப்படின்ற மாதிரி என்னது கூறுறது. இது எல்லாமே முற்று பெற்றுச்சு. அதே நேரத்தில் ஒரு வேலையை ஏவுது, அதனால இது ஏவல் வினைமுற்று. இதே நடப்பீர் அப்படின்னா 2-3 பேரை சொல்றது. ஓகேவா? ஒரு ஆள் இல்லாமல், சிங்குலர் இல்லாமல் ப்ளூரல் அப்படின்றது மாதிரி நடப்பீர் அல்லது நடமீன் அப்படின்னா பல பேரை சொல்றது மாதிரி. ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளான வாக்கியம் தான். நான் கடைசியில் இது எப்படி மாறுது அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டோட என்ன செய்யறேன் அப்படின்னா சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. விலங்கோ வியமுற்று. வியங்கோல் வினைமுற்றுனா வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய கட்டளை பொருளில் வந்து சொல்ல புரிஞ்சா எப்படி இருக்கும்? ஒன்று வந்து வாழ்த்தும், இல்லைனா வையும், இல்லைனா வேண்டல், இல்லைனா விதித்தல். விதித்தல்னா என்னது? கேட்டல். ஓகேவா? நம்ம கேட்டு பெறுறது. இந்த நாலுல ஏதாவது ஒன்றை வந்து என்ன செஞ்சிருக்கும்? கொண்டு வந்திருக்கும். அதே நேரத்தில் அது ஒரு கட்டளையாகவும் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து என்னது? வியங்கோல் வினைமுற்று. இதோட இறுதியில் வந்து என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா க ஏ ஏர் என்னும் விகுதிகளை வந்து என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ வாழ்க, வாலிய, வாலியர் இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா வந்திருக்கும். ஸோ வாழ்க வாலிய அப்படின்னா வாழ்த்துதல், ஒளிகனா வைதல், தருகனா வேண்டல், செல்க கற்க அப்படின்னா விதித்தல். ஓகேவா? கல் அப்படின்னா வந்து என்னது? கற்பித்தல், கற்க அப்படின்னா விதித்தல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இதான் வியங்கோல் வினைமுற்று. கடைசியில் க இ இயர் இப்படி வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா முடிஞ்சிருக்கும். சரியா? க இ இயர்ல வந்து என்ன செஞ்சிருக்கோம்? முடிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு வினைமுற்று இருக்கு இல்லையா? அந்த வினைமுற்று முடியும் பொழுது அந்த வினையால் அந்த வினை செய்தவரையும் சேர்த்து கொண்டு வந்து வச்சுச்சு அப்படின்னா அதான் வந்து என்னது? வினையால் அணையும் பெயர். இப்போ நடந்தான் அப்படின்னு இருக்கு இல்லையா? நடந்தான் அப்படின்னு இருக்கு. அப்ப நடந்தான் அப்படின்றது என்னது? ஒரு வினைமுற்று. ஸோ நடந்த அவன், அந்த வினையால் அணையும் பெயர், அந்த பெயரையும் சேர்த்து நடந்த அவன், நடந்த அவள், நடந்தவர்கள். ஓகேவா? படித்தவன், படித்தவர்கள், படித்தவள், நடித்தவன், நடித்தவர்கள், இந்த மாதிரி அந்த வினையையும் சேர்த்து என்ன செய்யும் அப்படின்னா கொண்டு வந்து கொடுத்துருக்கும். அப்படி கொடுத்துச்சு அப்படின்னா அது வந்து என்னது? வினையால் அணையும் பெயர். ஓகேவா? அப்படி கொடுத்துச்சுன்னா அது என்னது? வினையால் அணையும் பெயர். சரியா? சரி, கவனிங்க. இப்போ ரொம்ப சிம்பிளா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா சொல்லிடலாம். ஓகேவா? படி அப்படின்னு இருக்கு, நல்லா பாருங்க. படி இது வந்து என்னது? ஒரு வேர்ச்சொல். ஓகேவா? இப்போ இதை நம்ம ஒரு பெயரெச்சமாக மாத்துறோம் அப்படின்னா எத்தனை பெயரெச்சமாக மாத்தலாம்? பெயரெச்சம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னது? பெயரெச்சம். ஸோ பெயரெச்சத்துல தெரிநிலை பெயரெச்சமாக மாத்திக்கலாம். அதே நேரத்தில் வேற எதாவது மாத்திக்கலாம். குறிப்பா வந்து என்ன செய்ய முடியாது, நம்ம மாற்ற முடியாது. எதிர்மறை பெயரெச்சமாக மாத்திக்கலாம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமாக மாத்திக்கலாம். ஸோ இப்படி ஒரு வேர்ச்சொல் இருக்குன்னா இதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? இந்த மாதிரி மூன்று வகையை, மொத்தம் நான்கு வகை இருக்கு. இந்த நான்கு வகையில மூன்று வகைகளாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? மாத்திக்கலாம். ஓகேவா? ஸோ படின்னு இருக்கா? படி அப்படின்றது படித்த.
ஸோ இது தெரிநிலை பெயரெச்சம். படிக்காத, இது எதிர்மறை பெயரெச்சம். படிக்கா, இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ இந்த படின்ற வேர் சொல்ல கொடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் கேட்குறாங்கன்னா நம்ம படிக்கா அப்படின்னு எழுதணும். ஸோ எதிர்மறை பெயரெச்சம் கேட்குறாங்கன்னா படிக்காத அப்படின்னு எழுதணும். ஓகேவா? அதுக்கப்புறம் பெயரெச்சம்ங்கிறதுக்கு அப்புறம் என்னது? வினையெச்சம். ஸோ வினையெச்சத்தில் நமக்கு ரெண்டு இருக்குது. ஸோ குறிப்பை நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. பட் தெரிநிலை பெயரெச்சத்தை நம்ம மாற்றிக்கலாம். எப்படி மாற்றிக்கலாம்? தெரிநிலை பெயரெச்சம். படித்த அப்படின்றதுல படித்து, படித்து வந்தான். ஓகேவா? இந்த மாதிரி நினச்சிக்கலாம், பெயரெச்சமாகவும் வினையெச்சமாகவும். ஸோ மொத்தம் பெயரெச்சத்தில் 4 இருக்குது, வினையெச்சத்தில் 2 இருக்குது, 6 அண்ணா மொத்தம் இருக்குது. இந்த 6ல் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் 3ம் இதில் 1ம். ஸோ 4 இது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த குறிப்பை மட்டும் நம்ம என்ன செய்ய முடியாது, குறிப்பு பெயரெச்சத்தையும் குறிப்பு வினையெச்சத்தையும் மட்டும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அடுத்து அப்படியே வினை முற்றுக்கு வரோம். ஓகேவா? ஸோ படித்து இருக்குல்ல, படித்தான், படித்தான். அப்போ ஒரு வினை முற்று அப்படின்னா இது வந்து என்னது? படித்தான். ஓகேவா? இதே வந்து ஏவல் வினை முற்று அப்படின்னா என்னது? படிப்பாய். ஏவல் வினை முற்று அப்படின்னா என்னது? படிப்பாய் இல்ல படிப்பீர். சரியா? இப்படி போட்டுக்கிட்டோம்னா என்னது? ஏவல் வினைமுற்று. ஸோ இதுல குறிப்பு வினைமுற்றை நம்ம என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. அதே நேரத்தில் வியங்கோல் வினைமுற்றும் நம்ம என்ன செய்ய முடியாது, இதுல கொண்டு வர முடியாது. அதுக்கப்புறம் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா படித்தவன் அல்லது படித்தவள் அல்லது படித்தவர்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு வேர்ச்சொல் கொடுத்தோம் அப்படின்னா இதெல்லாம் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மற்றதை கன்வெர்ட் பண்ண முடியாது. அப்போ நமக்கு எக்ஸாமில் இந்த மாதிரி படிப்பாய் அப்படின்னு கொடுத்து இது என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்டு 4 ஆப்ஷன் கொடுப்பான். நம்ம ஏவல் வினைமுற்று அப்படின்னு அடிக்கணும். ஓகேவா? இல்லையா ஒரு ஏவல் வினைமுற்றை கொடுத்துட்டு ஒரு தெரிநிலை பெயரெச்சமாக மாற்றுங்க, இல்லை ஒரு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம அதை என்ன செய்யணும், கரெக்டாக மாற்றி என்ன செய்யணும் அப்படின்னா அதற்கான ஆன்சராக என்ன செய்யணும், எடுக்கணும். ஸோ இது ரொம்ப ஒரு ஈஸியான போர்ஷன். நம்ம இதில் ஈஸியாக என்ன செய்யலாம் அப்படின்னா மார்க் எடுக்கலாம். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த ஒவ்வொரு கிளாஸஸ் போடுவோம். வாழ்த்துக்கள், நன்றி.